இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ உள்ள காலகட்டத்துல ஆண் பெண் எல்லாருமே சமம் அப்படின்னு சொல்றோம். பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். பெண் பிள்ளைகளை ரொம்ப உயர்வா மதிக்கிறோம், தூக்கி வச்சு கொண்டாடுறோம் இல்லையா? ஆனா அந்த காலத்துல பெண் குழந்தைங்க பிறந்தாலே ரொம்ப வேதனைப்படுவாங்க. ஐயோ பொம்பளை பிள்ளையா, ச்சே ஒரு ஆம்பளை பிள்ளைய பெற்றிருக்க கூடாதா அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அப்படியெல்லாம் அந்த காலத்துல யோசிச்சதுனாலதான் இப்ப பசங்களுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரிங்க, இந்த மாதிரி ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போறோம். அற்புதமான அந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? தனத்துக்கு மூன்றாவது முறையும் பெண் குழந்தை தான் பிறந்தது. பிறந்த குழந்தையை அணைத்து கொண்டு கேவி கேவி அழும் மனைவியை சமாதானப்படுத்த முடியாமல் விழித்தான் செந்தில். தனம், இப்படி ஓயாம அழாத பிள்ளை, மனசுக்கு கஷ்டமா இருக்கு. நம்ம புது பாப்பாவை பாரு, ரோசாப்பு கணக்கா கொள்ளை அழகு என்று குழந்தையை ஆசையாக தொட்டு பார்த்தான். என்னையா உனக்கு விளையாட்டா இருக்கா? இந்த முறை நீ ஆம்பளை பிள்ளையோட தான் வரணும், பொட்டை பிள்ளைய தூக்கிட்டு வந்தீன்னா வீட்டிலேயே சேர்க்க மாட்டேன்னு உங்க அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு மத்தியானம் நோவெடுத்து இங்க ஆஸ்பத்திரிக்கு வரும்போது கூட அப்படித்தானே சொல்லி அனுப்புனாங்க என்று அழுது கொண்டே புலம்பினாள் தனம். நீ கவலைப்படாத தனம், எனக்கு நீ வேணும், நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. நான் காலையிலே வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட பேசுறேன், இப்போ நீ நல்லா நிம்மதியா தூங்கு என்று சொல்லி தானும் ஆஸ்பத்திரி வராண்டாவில் போய் படுத்தான். வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ராணியும் வேணியும் ஓடி வந்தனர். அப்பா அப்பா, எங்களுக்கு தம்பியா தங்கச்சியா? என்ன பாப்பா பிறந்திருக்கு? அம்மாவும் குட்டி பாப்பாவும் எப்போ வருவாங்கப்பா என்று கேட்டனர். அம்மாவிடம் எப்படி சொல்வதென்று பயந்து கொண்டே வந்த செந்திலுக்கு குழந்தைகளின் உற்சாகம் தைரியத்தை கொடுத்தது. கண்ணுகளா, நம்ம வீட்டுக்கு உங்க மாதிரியே தங்கச்சி பாப்பா வரப்போகுது. நாளை மறுநாள் அம்மாவும் குட்டி பாப்பாவும் வந்துருவாங்க என்றான் செந்தில். எதிர்பார்த்தபடியே சமையலறையில் வேலையா இருந்த அம்மா ஹாலுக்கு ஓடி வந்தாள். என்னடா சொல்ற, இந்த வாட்டியும் பொம்பளை புள்ள தானா? எனக்கு அப்பவே தெரியும் அவளுக்கு பொட்டை புள்ள தான் பிறக்கும்னு. அதான் ராத்திரி ரெண்டு மூணு வாட்டி உங்க அப்பாரு ஃபோன் செஞ்சப்பெல்லாம் எடுத்து விஷயத்த சொல்லாம பம்பிக்கிட்டு கிடந்தியாக்கும். இப்போ என்ன, நான் தான் முன்னமே சொல்லிட்டேன்ல, ஆம்பளை பிள்ளைய பெத்தாதான் அவ இந்த வீட்டுக்கு வரலாம்னு. மூணாவதையும் பொட்டை பிள்ளையா பெத்து வச்சிருக்கா. நான் சொன்னபடி அவங்க ரெண்டு பேரையும் அவங்க அப்பா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு. தங்கராசு காருக்கு சொல்லிடு, உன்னோட ஆட்டோவில் வேண்டாம் என்றாள் அம்மா. கொஞ்சம் கூட மனுஷத்தன்மையே இல்லாமல் அம்மா பேசினாள். செந்தில் கோபத்தை அடக்கி கொண்டான். அம்மாவை எதிர்த்து அவனால் பதில் பேச முடியாது. அம்மாவின் வளர்ப்பு அப்படி. அதற்குள் ஸ்கூலுக்கு போக தயாராய் நின்று கொண்டிருந்த வேணி ராணி இருவரையும் தன்னுடைய ஆட்டோவில் உட்கார வைத்து கொண்டு உள்ளே வந்தான். தைரியத்தை வரவழைத்து கொண்டு அம்மாவிடம் பேச ஆரம்பித்தான். ஏம்மா, பெண் குழந்தை பிறந்ததுக்கு என் மனைவி என்னம்மா செய்வா? பாவம், எதுக்காக அவங்க அப்பா வீட்டில் கொண்டு போய் விடணும்? அதெல்லாம் என்னால் முடியாது, நான் நம்ம வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வருவேன் என்றான் செந்தில். மகனுக்கு கோபம் வருகிறது என்று தெரிந்ததும் அவனை தாஜா செய்வது போல பேச ஆரம்பித்தாள் அம்மா.
நம்ம வம்சம் தழைக்க ஒரு ஆம்பளை பிள்ளை வேண்டாமா ராசா? அதுக்கு தான் சொல்றேன், அவளை அவங்க அப்பா வீட்டில் விட்டுட்டு அவ உறவை அத்துட்டு வந்துடு. என் சித்தப்பாரு பேத்திய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் என்றாள் அம்மா. அம்மா பேசுவதை கேட்க முடியாமல் செந்தில் காதுகளை பொத்தி கொண்டான். அவனையும் மீறி முதல் முறையாக அம்மாவிடம் ஆத்திரமாய் கத்தினான். நிறுத்துமா, விட்டா ரொம்ப தான் ஓவரா பேசுற. பெரிய சமஸ்தானம் பாரு நம்ம வீடு, ஆண் வாரிசு இல்லாம அழிஞ்சு போக. எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம். எங்க மூணு பொண்ணுங்களையும் நாங்க உழைச்சி படிக்க வச்சு வளர்ப்போம். என்ன மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவரோட பொண்ணு தான் கஷ்டமான ஆடிட்டர் பரீட்சையில இந்தியாவிலேயே முதல் மாணவியா வந்திருக்கா என்று சொல்லிக்கொண்டே போனான் செந்தில். அதுவரை மனைவிக்கும் மகனுக்கும் நடந்த வாக்குவாதத்தை கவனித்துக் கொண்டிருந்த அண்ணாமலை மகனுக்கு சப்போர்ட்டாக பேச தொடங்கினார். பகவதி, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? பெண்ணோ ஆணோ ஆண்டவன் கொடுத்ததை சந்தோஷமா ஏத்துக்கம்மா. ஏன் இப்படி அக்கிரமமா பேசுற? நீயும் ஒரு பொம்பளை தானே. மருமக பொண்ணு ரொம்ப நல்லவ, மகன் அவன் மேல உசிரே வச்சிருக்கான். அவங்கள பிரிச்ச பாவத்தை கொட்டிக்காத, நல்லா அனுபவிப்ப என்றார். பெரிய முனிவரோ சாபம் கொடுக்கிறீரோ, வாயை மூடிட்டு போயா. இந்த பாருடா, நான் சொன்னா சொன்னதுதான். ஃபோன் போட்டு எங்க சித்தப்பார் மகன்கிட்ட நாளை மறுநாள் சம்பந்தம் பேச வர சொல்ல போறேன். நீ மட்டும் நான் சொன்னபடி செய்யாம உன் பொண்டாட்டியை இங்க கூட்டிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, நான் நாண்டுகிட்டு செத்துருவேன் சொல்லிட்டேன் என்றாள். அம்மா வழக்கம் போல் தன் கடைசி அஸ்திரத்தை பிரயோகித்து விட்டாள். சிறு வயதிலிருந்தே இப்படி சொல்லி சொல்லியே செந்திலை எல்லா விஷயத்துக்கும் பணிய வைத்து விடுவாள். செந்திலுக்கு அம்மா மேல் ரொம்ப பாசம். அதனாலேயே அம்மா எது சொன்னாலும் எது செஞ்சாலும் மறுக்கவோ எதிர்த்து பேசவோ சண்டை போடவோ அவனால் முடியாது. ஆனால் இப்பொழுது அவனுக்கே அம்மாவை பார்க்க வெறுப்பாய் இருந்தது. மருத்துவமனைக்கு வந்து தனத்தின் முன் நின்றான். குழந்தையை அணைத்து கொண்டு அழுது கொண்டிருந்த தனம் செந்திலை கண்டதும், என்னையா நேத்து வீரமா பேசுன, உங்க அம்மா கிட்ட சொன்னியா? என்னையும் குழந்தையும் வீட்டுக்கு கூட்டி வர சொல்லி ஒத்துக்கிட்டாங்களா என்று தனம் கேட்க கேட்க செந்திலுக்கு பதில் சொல்ல வாயே வரவில்லை. தயங்கி தயங்கி, அழாதே தனம், பச்சை உடம்பு தாங்காது என்று மட்டும் சொன்னான். அட போயா, உங்க அம்மா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் என்ன செய்யறது? இந்த குழந்தை வயிற்றுல வந்தது எனக்கு தெரியாமலேயே போயிடுச்சு. திடீர்னு வயிறு கணக்குதேன்னு டாக்டர் அம்மா கிட்ட வந்தா, என்னம்மா அஞ்சு மாசத்து புள்ள ஜம்முன்னு உக்காந்துருக்கு, இனிமேல் களைச்சி தொடச்சி எல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு அனுப்பிட்டாங்க. அப்பையிலேருந்து உங்க அம்மா என்னை மிரட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. நானும் ஆம்பளை புள்ள தான் பிறக்குன்னு ரொம்ப தைரியமா இருந்தேன். ஆனா இப்படி ஆயிடுச்சு. நான் என்னையா பண்றது? இப்படி கடவுள் என்னை சோதிச்சிட்டாரே என்று தனம் புலம்பி தீர்த்தாள். புலம்பி அழும் மனைவியை பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்தவனே, செந்தில் சார், உங்களை டாக்டர் அம்மா வர சொன்னாங்க, என்று வார்டு நர்ஸ் வந்து கூப்பிட்டாள். தனம், நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன். நம்மை போல வசதி குறைஞ்சவங்களுக்கு டாக்டர் அம்மா கொஞ்சம் சகாயம் பண்ணுவாங்களாம். பிரசவத்துக்கு ஆகும் செலவுல பாதி கொடுத்தா போதுமா, அது விஷயமா தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு சென்றவன் அன்று முழுவதும் வரவில்லை. மறுநாளும் வரவில்லை. தனத்துக்கு கவலையாய் இருந்தது. அவங்க அம்மாவோட சேர்ந்து கொண்டு இவரும் நம்ம ஒதுக்குறாரா? ஐயோ பாவம், அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரே, தங்கமான மனுஷனாச்சே, என் மேல உசிரியே வச்சிருப்பாரே, ஆனா ஏன் இப்படி ரெண்டு நாளா நம்மளை பார்க்க வரவே இல்லை என்று குழப்பமும் சமாதானமுமாய் தவித்தாள். ஒரு வழியாய் அன்று இரவுதான் செந்தில் தனத்தை பார்க்க வந்தான். என்ன ஆச்சுங்க, ரெண்டு நாளா இப்படி வராம இருந்துட்டீங்க, உங்க அம்மா போகக்கூடாதுன்னு தடுத்துட்டாங்களா என்று தனம் பதட்டமாய் கேட்டாள். அட அசட்டு பிள்ளை, கொஞ்சம் உடம்புக்கு முடியல, வீட்லயே ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன். என்னை எங்க அம்மா ஒன்றும் செய்ய முடியாது. நாளைக்கு உன்னையும் குழந்தையும் நம்ம வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போக போறேன். கண்டதையும் நினைச்சு குழம்பாம இப்ப தூங்கு என்று சாதாரணமாக சொன்னான். அதே மாதிரி மறுநாள் ஆஸ்பத்திரியிலிருந்து தன்னுடைய ஆட்டோவிலேயே மனைவியையும் குழந்தையையும் வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டான். சித்தப்பா மகன் கல்யாணம் நிச்சயம் செய்ய வந்து விடுவான், அதுக்குள்ள வெரசா சமையலை முடிக்கணும்னு பகவதி ஓடி ஓடி விருந்து தயாரித்து கொண்டிருக்கும் போது சித்தப்பா மகன் போன் போட்டு சொன்ன விஷயம் பகவதிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாயிருந்தது. சரியாக அந்த சமயம் வாசலில் ஆட்டோவும் வரவும் மகனும் மருமகளும் குழந்தையுடன் இறங்குவதையும் பார்த்து ஓடினாள். என்னப்பா செந்தில் இப்படி செஞ்சுட்ட? அதான் ரெண்டு நாளா யார்கிட்டையும் எதுவும் சொல்லாம வீட்டிலேயே படுத்து கிடந்தியா? உங்க மாமங்காரன் இப்பதான் ஃபோன் போட்டு நீ செஞ்ச விஷயத்த சொல்றான், இன்னைக்கு இங்க வரவும் மாட்டானாம் என்றாள் பகவதி. ஆமாம்மா, எனக்கு நீயும் வேணும் தனமும் வேணும், அதனாலதான் அப்படி செஞ்சேன். மாமாவுக்கு நானே ஃபோனை போட்டு எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன், அப்புறம் எப்படி வருவாரு? எனக்கு நீயும் வேணும்மா என்ற பிள்ளையின் பாசம் பகவதியின் மனதை என்னவோ செய்தது. அவளையும் அறியாமல் தனத்திடமிருந்து குழந்தையை வாங்கி கொண்டாள் பகவதி. வாமா தனம், உள்ள உங்க அறைக்கு போய் ஓய்வெடுத்துக்கோ, மருமகளை கைத்தாங்களா கூட்டிட்டு போடா செந்தில் என்று அக்கறை காட்டி பேசவும் செய்தாள் பகவதி. என் மாமியாரா இப்படி நடப்பதெல்லாம் கனவா இல்லை நினைவா என்று புரியாமல் உள்ளே சென்ற தனம் ஆவலை அடக்க முடியாமல், நீங்க என்ன செஞ்சீங்க, உங்க அம்மா எப்படி மாறிட்டாங்க என்று கேட்டாள். சொல்றதனோ உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியுமா? அன்னைக்கு டாக்டர் அம்மா கூப்பிட்டாங்கன்னு போனல்ல, அவங்க அறையில யாரோ இருந்தாங்க, வெளியில பெஞ்சில் உட்காந்துருந்தேன். எங்க அம்மா பாட்டுக்கு ஆண் வாரிசு வேணும், வேற கல்யாணம் பண்ணிக்கோன்னு கட்டாயப்படுத்திட்டு இருந்தாங்க. என்னால தனத்தை விட்டு இருக்கவே முடியாதே. மனசுல கவலை அலப்பாஞ்சிக்கிட்டே இருந்தது. அந்த சமயம் உள்ளே இருப்பவர்களிடம் டாக்டர் சொன்னது என் காதில் விழுந்தது. ஏன் சார் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? உங்க மனைவி ரொம்ப வீக்கா இருக்காங்க, அவங்களுக்கு இப்போ குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ண முடியாது.
ஏன், நீங்க நல்லா தானே இருக்கீங்க, நீங்களே பண்ணிக்கலாமே என்றார் டாக்டர். உள்ளே யாருக்கோ சொன்னது எனக்கே சொன்னது மாதிரி இருந்தது. உடனே டாக்டரை கலந்து பேசி அவர் சொன்னபடி இதே ஆஸ்பத்திரியில் ஆண்கள் பிரிவு மருத்துவரிடம் போய் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொண்டேன். அம்மாவை சமாளிக்க எனக்கு வேறு வழி தெரியல, எனக்கு நீ வேணும் தனு என்று கலங்கினான் செந்தில். கணவனின் வார்த்தைகளில் தனக்காக தன் மேலுள்ள பிரியத்தால் அவன் செய்த செயலில் தனத்தின் மனம் மகிழ்ச்சியில் பொங்கியது. இவருக்குத்தான் என் மேல் எத்தனை பாசம். நெகிழ்ச்சியில் கண்களில் நீர் துளிர்க்க கணவனின் கைகளை பிடித்து கண்களில் ஒற்றிக்கொண்டாள் தனம்.